எல்லாம் சிவன் செயல். சிவபூசை. எண்ணில் ஆகமம் ஏம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசையே ஆகுங்க. சிவபூசைங்க. இந்த சிவபூசை எப்படி செய்ய வேண்டும் தெரியுமா? இதற்கு நமக்கு உதாரணம்தான் திருப்பனந்தாளில் தாடகை அம்மையார். தாடகை அம்மையார் திருப்பனந்தாளில் உள்ள ஒரு பெ பெருமானுக்கு நாளும் திருமஞ்சனத்தை போய் செய்வாங்க. அப்படிதான் தினமும் செய்யும்போது ஒரு நாள் அங்கு சென்று திருமஞ்சனம் செய்யும்போது பாலை கையில் எடுத்துட்டாங்க சொம்புல. ஆனால் விடறதுக்கு முன்னாடி தன்னுடைய மேலாடை அம்மையாருக்கு நழுவியது. பெருமானின் திருமஞ்சனம் தடைபடுமே என்று அம்மையார் என்ன செய்வதே என்று திகைத்து நின்றாங்க. பெருமானின் திருமஞ்சனம் தடையாகக்கூடாதே பெருமானே, நாங்கள் அம்ம சாமி அம்மையாருக்காக சாய்ந்தாருங்க. அவ்வளோ பெரியதுங்க பூசை. அந்த சிவபூசையை நாம் செய்யும்போது எழுந்திருக்கவே கூடாது. இடையில எந்த காரணத்து கொண்டும் எழுந்திருக்க கூடாதுங்க. சிந்தனை கூட வேறு இடத்துல போகக்கூடாது சிவபூசை செய்யும்போது. அப்படி ஏற்றி போற்றி நாம் சிவபூசை செய்தால் நமக்கு பெருமான் எல்லாமே தருவாருங்க. இம்மைக்கு தேவையான அனைத்தும் தருவார், மறுமைக்கு தேவையான வீடு பேரும் தருவார். நாமும் தாடகை பூசை செய்யும்போது தாடகை அம்மையாரை நினைவோம். அம்மையார் எப்படி பூசை செஞ்சாங்க? பெருமானுக்கு பூசை தடையாகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே தவிக்கிறாங்க, என்ன செய்வது தெரியாமல். பெருமான் வந்தார் அல்லவா, நமக்கும் வருவார். நாமும் அந்த உறுதிப்பாட்டுடன் பூசை செய்வோம். எல்லாம் வல்ல பெருமானின் திருவருளை நிரம்ப பெறுவோம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல்.